ஏ மாடு ஓட்ட போறியா?
மதிப்பிற்குரிய மாட்டின் உரிமையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
நான் லைவை போட்டு விட்டுனே.
இந்த பந்தயத்திற்கு முதல் சுற்றில் ஒன்பது மாடுகளும், இரண்டாவது ஜெயங்கொண்டான் அருள்மிகு மாபெரும் மாட்டு வண்டி வருகை பந்தயத்தில் நடைபெற இருக்கின்ற கரிச்சான் மாட்டில் மொத்தம் பத்தொன்பது வண்டிகள். முதல் சுற்று ஒன்பது வண்டிகளாகவும், இரண்டாம் சுற்று
எச்ச தொட்டு காத்துல விட்டு ஆடிடுமே.
துவரிமான் முனியாண்டி சேர்வை நினைவாக கருப்பு. அந்த மாட்டு உங்களோட ஃபுல்லா ஓபன் பண்ணி பாருங்க. ஏன்னா ஒன்பதாவது சீட்ல நிக்கிற உங்க மாட்டுக்கு நம்பர் ஆறுன்னு எழுதி இருக்கு. உங்க சீட்டை செக் பண்ணிக்கோங்க. ஒன்பது ஆறுன்னு தமிழ்ல எழுதியிருப்பாங்க. சீட்டு வாங்குறது அந்த இது என்னன்னு பாத்துக்கிட்டு வாங்கிட்டு வாங்க.
காரை போது போய் நிப்பாட்ட சொல்லாத, சரியா? போது போய் கார் பைக் ரெண்டு வரத்தான் செய்யும்.
முன்னாடி போய்க்க. விட்டாய் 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 ஓடி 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 ஓடி
ஆனா போட்டுமே மாடு விட்டாச்சு. போட்டும் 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 போட்டு கார் போட்டு கார் போட்டு பைக் போட்டு கார் போட்டு பைக் போட்டு கார் போட்டு பைக் போட்டு. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் கார் போட்டு கார் போட்டு. அதான் அந்த காரை ஓரமா நிறுத்துங்க. Service car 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 கவனத்துக்கு எவ்வளவு காரு முதலா. அண்ணா டூ வீலர், இந்த டூ வீலர் கூட வாங்க பரவாயில்ல. இந்த டூ வீலர் கூட முன்னாடி இழுத்து வாங்க. முதலாவதாக சிவகங்கை கார் போட்டுமே, கார் போயிட்டா இருக்கணுமே. மாடு வீட்டா போகணும், போகணும், கார் போடுமே.
அப்படியே விடுறா, அப்படியே அப்படியே விடு, இதை விடு, இதை விடு.
முதலாவதாக வருகின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை தர்ணீஸ் டெம்போ டிராவல்ஸ் நாட்டுச்சேரி பிரபு நம்பலம் வளையல் முத்து பி ஆர் முத்தாம்பலம் அவர்களுடைய மாடு முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவல் சதீஷ் சரவணன்.
புயலாக போகுது. ஓடிங்க ஓடி ஓடிங்க ஓடி ஓடி ராம்பி ஓடி ராம்பி ஓடி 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 ஓடி.
கார் மெதுவாக போட்டு அப்படி மீடியமா போயிட்டே இருக்கு, மீடியமா போயிட்டே இருங்க. குறைக்கலாம் ஃபுல்லா குறைச்சிடாங்க. முதலாவதாக வருகின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் சிவகொண்டான்
ஆஹா ஆஹா, என்ன அதுக்குள்ள பின்னாடி அப்படியே சுலாவிக்கிறாம்பி. இந்த பின்னாடி மாடு சுலாவிக்கு. ஓடி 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 ஓடி.
அவர்களுடைய மாடு முதலாவதாக வருகின்ற சாரதி திருவிருந்தாவல் சதீஷ் சரவணன்.
ஐயோ ஐயோ, உள்ளே போயிட்டாப்லே. சுலாவிக்க அங்கே ஒருத்தர் உள்ளே போயிட்டார். ஓடி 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 ஓடி.
இரண்டாவதாக வருகின்ற மாடு பூக்குடி.
இந்த பக்கமாக வர்றாப்ல. ஓடி ஓடி விட முடியுமா பாரு. ஓடி ஓடி. ஐயோ ஐயோ ஐயோ, ஆஹா ஆஹா ஆஹா. என்னது? ரமேஷ் அண்ணன் விடு, ரமேஷ் அண்ணன் விடு, ரமேஷ் அண்ணன் விடு. இந்த மாடு அலசி பார்த்துக்க. இந்த மாடு விடு, இந்த மாடு சரியில்லை பார்த்துக்க.
அந்த வளைவு நிப்பாட்டிக்கிறேன்.
ஆ அது போய் அங்கே பாடு. மாடு திரும்பி வந்து விட்டாருங்க.
ஆள்
விடு விடு விடு. ஐயோ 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 ஏன் இந்த ஓட்டு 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 ஸ்லோ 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 இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி போட்டு அடுத்து அடுத்து இருக்கும்டா. ஏன் அதுக்குள்ளே பைக் வந்துருச்சு. ஓட்டு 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 ஓட்டு. இன்றைக்கி இதுதான் ஸ்டேட்டஸ் வைப்போம். இன்றைக்கி தான் ஸ்டேட்டஸ் வைப்போம் பாரு. ஓட்டு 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 முன்னாடி போய் அங்கே என்ன உன்னையே காண இவ்வளோ பைக் வருது சார். நான் முன்னாடி போயிடும். முன்னாடி போய் முன்னாடி போய் முன்னாடி போய் முன்னாடி போய்க்கிறாங்க. ஆஹா, மோத்தடி இதாகி போச்சே, மோத்தடி இதாகி போச்சே.
ஏய் தூக்கி இடதங்களை போட்டுக்கடா. ஏ தூக்கி இடதங்களே வைடா டேய்.
ஓடி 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 ஓடிக்கோ ஓடி ஓடி அந்த முதல் மாடு போயிரு. முதல் மாடை காமிச்சு வந்துக்கோ.
குடிக்க எப்படி தனியா வர்றது? போட்டு இருங்க, போட்டு சதீஷ் குடிக்க தனியா போறியா?
முன்னாடி முன்னாடி அப்படியே முன்னாடி போயிரு முன்னாடி போ முன்னாடி போ முன்னாடி போ முன்னாடி போ முன்னாடி போ முன்னாடி போ முன்னாடி
போட்டு சதீஷ் வா வா. முதலாவதாக வருகின்ற மாடு தேவண்டா தர்ணியை சென்று நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் vairivayal வித்யா வீரா முத்து அம்பலம் இணைந்து முதலாவதாக தனியாக அடுத்து வருகின்ற சாரதி திருவிருந்தாவல் சதீஷ் சரவணன்.
முன்னாடி போ முன்னாடி ஓட்டு ஓட்டு ஓட்டு
குடிக்கே மாடு ஐநூறு மீட்டர் ஒரு ஒரு மைலுக்கு கேப்பு தனியா. குடிக்கே மாடு தனியா.
அப்படியே விட்றாது
முதலாவதாக தர்மேஷ் செம்பு டிராவல் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் இணைந்து முதலாவதாக தனியாக.
தம்பி, அப்படியே விட்டு போ. கொடி எவ்வளோ தூரம் இருக்குது?
முதலாவதாக வருகின்ற மாடு
ஓட்டு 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 ஓட்டு.
பூரா பூரா வீரா ஓட்டாங்க.
பைக் ஏன் இந்த பைக்கு? அண்ணே வாண்ணே. ஓட்டு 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 ஓடி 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 போயிரியா? குடிக்கலாம். கொடி போயிடுச்சா? அப்படி பிடிச்சிடலாமா? ஆ ஆ போயிரு போயிரு போயிரு. கொடிக்கு மொதல் மாடு சைஸ் தான். ஒரு கிலோமீட்டர் யாரும் இல்லை.
ஓட்டியா லைட்டா ஓட்டியா.
இருக்கு சரியான கேப்பியா. யார் மாடு இது? அவரோடதா? ஓடு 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 ஓடியா ஓடி ஓடி ஓடி.
தஞ்சாவூர்காரன் அப்படியே கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுங்க. அவர் குதிரை பந்தயத்துக்குலாம் போயிருப்பீங்களே, பாபநாசம்.
ஆ ஓட்டு ப்ரோ ஓட்டு ப்ரோ ஓட்டு ப்ரோ. ஓட்டியில் போய் நின்றுக்குவான். ஓட்டு ஓட்டு ப்ரோ ஓட்டு ப்ரோ. மெதுவாக போங்க மெதுவாக போங்க. போய் நிற்க தானே போகிறோம். மெதுவாக போங்க. சுற்றுற மாதிரி இருந்தால் வேகமாக போகலாம். போய் நிற்க தானே போகிறோம். மெதுவாக போங்க. ஓடு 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 ஓடு. போன போன போயிருந்தேன் போயிருந்தேன்.
போலாமா?
அண்ணா டேய் முன்னாடி பார்த்துக்கிறா முன்னாடி பார்த்து முன்னாடி பார்த்தியா? ஓடி ஓடி ஓடி. ஏ சீட்டுக்குள்ளே வர வந்தீங்கன்னா வந்துடலாம். வரமாட்டேன். ஓடி ஓடி ஓடு ப்ரோ.
முன்னாடி போயிரு ப்ரோ, முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு ப்ரோ. ஓடு ஓடு ஓடு. போயிரு போயிரு போயிரு.
மாடு பின்னாடி வந்து பிடிக்க போது
ஆமா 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 போடியா. ரெண்டு கிலோமீட்டர் தனியாக, ரெண்டு கிலோமீட்டர் சுத்தமாக தனியாக வருது. நாக்கு ஆகுது. ஓடு ஓடு ஓடு. அவ்வளோ அடிக்க மாட்டாங்க, பரவாயில்ல.
ஆ வாள் நல்லா ஆடு வெட்டிட்டு வராருங்க. ஆளு நாள் நல்லா ஆடு வெட்டிட்டு வராரு.
ஓடு ஓடு ப்ரோ, ஓடு
காடை எந்திரிச்சு நின்று அடிக்கிறாருப்பா. மட்டார் மட்டார் நம்ம சாச்சாரு காடை ரமேஷ் எந்திரிச்சு நின்று அடிக்கிறாரு.
ஓடு ஓடு ஓடு. சரி, அப்படியே இப்போ போயிருமா தம்பி? போயிருமா? தனியாக ரெண்டு கிலோமீட்டர் தனியாக, இரண்டு கிலோமீட்டர் தனியாக. ஈசனை
அந்த ஸ்ப்ளெண்டர் பைக்கு, அந்த ஸ்ப்ளெண்டர் பைக்கு
நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. ஓடு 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 ஓடு.
உள்ள அந்த டூ வீலர் ஸ்பெண்ட் நிறுத்திரியா?
ஏ வாங்க.
சாவியை பிடுங்க சொல்லவா போலீஸ்ல சொல்லு. மூணு மாடு அந்த மூணாவது மாடுக்கு பின்னாடி வர டூ வீலர் நிறுத்துறீங்களா என்ன?
ஓடு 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 ஓடு
நாலாம் மாடு வந்து மூணாம் மாட்டை பிடிச்சிருச்சு.
ஓடு ஓடு ஓடு.
முதல் மாடு ஜெயங்கொண்டா நாட்டுச்சேரி வளையணி ஏம்பு. அந்த ரெண்டாம் மாடுக்கு பின்னாடி வர டூ வீலர் நீங்க நிறுத்தலைனா அந்த ரெண்டாம் மாடுக்கு பின்னாடி வர டூ வீலர் மூணாம் மாடுக்கு பின்னாடி வர டூ வீலர்ல முன்னாடி வாங்க.
துறை வந்துட்டேன்யா. ஏ இவ்வளோ வண்டி என்ன என்ன பைக் ஏன் அவ்வளோ வண்டி வர? அப்படி மூ மூணாம் மாடு
அண்ணே கார் குறைச்சு போனேன், கார் குறைச்சு போனேன், கார் குறைச்சு போனேன், குறைச்சு போனேன்.
மாடு அப்படின்னு பாட்டு மூணாம் மாடு இருக்கும்.
இந்த டூ வீலர் பூரா போக மாட்டாங்க, பூரா மாட்டுக்காரன். மாடு என்ன முன்னாடி வாரீங்களா என்ன சொல்றீங்க நீங்களா? சார்லி ரமேஷ் நீங்க உங்க ஆளுங்க வராங்க, அப்புறம் நீ மண்ணில் ஓட சொன்னாங்க, உனக்கு தெரியாதுன்னா அப்புறம் பாத்துக்க.
ஓடு ஓடு. ஏன் வண்டி
போக சொன்னா போக மாட்டாங்க.
ஆளா வர
மாடு வந்துருச்சா?
மாடு ஃபுல்லா வந்துகிட்டு இருக்கு, மாடு நீங்களே கெடுக்காதீங்க. போட்டும்னே கார் போட்டும்னே கார் போட்டும்னே.
ஓடுறா ஐயனாரு, ஓடுறா ஓடுறா.
மாடு மாடு ஃப்ரீயா வருது.
உள்ளோட்டி நரிக்குடியா
அண்ணே அந்த ரெண்டாவது மூணாவது மாடுக்கு பின்னாடி அந்த மூணாவது மாடுக்கு
நல்லா ரெடி.
அண்ணே போனேன், நல்லா இருக்கும் போனேன் போயிண்ணே.
கடையசோரன் இணைந்து பரவாயில்ல.
வாண்ணே வாண்ணே போனேன்.
மறுபடி போடுற ரமேஷ்.
ஓடு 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 ஓடி ஓடி ஓடி.
அப்படியே போனேன். உங்களோட கத்துறதா இல்லையா?
ஓடு ஓடு ஓடு.
ஐயனாட்ட கேட்டேன்.
ஓடு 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 ஓடு. ஓடு.
ஆ சரிண்ணே, அதான் ஐயனாட்ட கேட்டேன். ஐயனார் பெரிய சொன்னா அப்படி, அதனாலதான் நான் அப்படி சொன்னேன்.
ஓடு ஓடு. ஓடு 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 ஓடி ஓடி ஓடி.
இரண்டாவது வருகின்ற மாடு மூக்குடி
ஓடி ஓடி.
கடையாத்துப்பட்டி இணைந்து மூன்றாவது வருகின்ற மாடு பெத்தாத்து குடியிருப்பு எரிச்சி.
போனே. அண்ணே போ, போயிருண்ணே.
நான்காவது வருகின்ற மாடு அது யாரு?
ஓடு ஓடு ஓடு.
யார்?
ஏன் பைக் இவ்வளோ வருது இதுக்கு? ஐயோ இவ்வளோ பைக் வந்துச்சு.
எங்க போய் தேவை
மாற போனேன் வானே. மாடு மாற போனேன் வானே.
முதலாவதாக ஜெயகொண்டான், இரண்டாவதாக ரமேஷா பிரசாத்தா கமலேஷ் பிரதர்ஸ், மூன்றாவதாக வருகின்ற மாடு பெத்தாத்து குடியிருப்பு எரிச்சி மெய்யர் ஐயனார் இணைந்து நான்காவதாக வருகின்ற அதே கார் மெதுவானே, கார் மெதுவானே, கார் மெதுவானே, கார் மெதுவானே.
அண்ணே மாடு மாற போனேன் போனேன் போனேன்.
கோட்டையா எரிச்சியா கடையாத்துப்பட்டியா?
ஏய் ஸ்லோ பண்ண ஸ்லோ போ.
கோட்டையா எரிச்சியா கடையாத்துப்பட்டியா?
ஏய் ஸ்லோ போ ஸ்லோ போ.
மூக்குடியா கோட்டையா கடையாத்துப்பட்டியா?
ஓடு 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 ஓடு
போனே போனே போனே.
ஓடு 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 ஓடு. சார் நீ அடிங்க சார்.
இரண்டாவதாக செங்கக்கோட்டை தேவோடு இணைந்து, மூன்றாவதாக கடையாத்துப்பட்டி மூக்குடி இணைந்து, நான்காவதாக பெத்தாச்சி குடியிருப்பு எ- எரிச்சி இணைந்து, இரண்டாவதாக செங்கக்கோட்டை தேவகோட்டை செங்கல் கோயில் பன்னீர்செல்வம் இணைந்து, இரண்டாவதாக செங்கல்கோட்டை பன்னீர்செல்வம்,
அண்ணே நீ போனே நீ போனே. ஓடு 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 ஓடு.
கடையாத்துப்பட்டி மூக்குடி இணைந்து, நான்காவதாக பெத்தாச்சி குடியிருப்பு பன்னீர்செல்வம் டிராவல்ஸ் பெத்தா நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம்.
ஏன் இப்போ வானே.
இரண்டாவதாக வருகின்ற மாடு செங்கக்கோயில் பன்னீர்செல்வம் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வருகின்ற மாடு மூக்குடி கணேச.
ஓடு ஓடு.
அடே
வானே வானே
இந்த பைக்கு அடே கார் மெதுவானே, கார் மெதுவானே, கார் மெதுவானே, கார் மெதுவானே, கார் மெதுவானே, கார் மெதுவானே. போன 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 கார் போட்டுமே, கார் போட்டுமே, கார் போட்டுமே. இரண்டாவதாக செங்கல் பன்னீர்செல்வம், மூன்றாவதாக மூக்குடி கணேஸ்வரன் இணைந்து கடையாத்துப்பட்டி கமலேஷ் பிரதர்ஸ், நான்காவதாக பெத்தாத்து குடியிருப்பு எரிச்சி பையர் ஐயனார் இணைந்து.
ஓடி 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 ஏய் ஓடி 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 ஓட்டு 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 ஓட்டியா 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 ஓட்டு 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 ஏ ஓட்டம் ஏ ஓட்டிக்க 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 ஓட்ட போகிறாங்க ஓட்ட போகிறாங்க ஓட்ட போகிறாங்க ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி ஓட்டி ஓட்ட போகிறாங்க. ஏய் வா தம்பி, எங்கனக்குள்ள வர்ற?
ஆமா, இரண்டாவதாக செங்கல் கோயில் பன்னீர்செல்வம், மூன்றாவதாக மூக்குடியா கடையாத்து மூக்குடியா கடையாத்துப்பட்டியா செங்கல் கோயிலா? நீ போராட்டத்துக்கு இரண்டாவதாக மூக்குடி கடையாத்துப்பட்டி, மூன்றாவதாக செங்கல் கோயில்.
இவனை வந்து அடி வாங்க வர்றானா?
ஓட்டு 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 ஓட்டு
இரண்டாவதாக வருகின்ற மாடு மூக்குடி கமலேஷ். அவன் கார் கொஞ்சம் முன்னாடி போய் லெப்ட்ல ஏறிங்க. இரண்டாவதாக மூக்குடி கணேஸ்வரன் இணைந்து கடையாத்துப்பட்டி கமலேஷ் பிரதர்ஸ், மூன்றாவதாக செங்கல் கோயில் பன்னீர்செல்வம் அவர்களுடைய மாடு,
ஓட்டு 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 ஓட்டு
நாலாவதாக துரைமாணிக்கம் போலீஸ் ஓட்டுற மாடு, இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி.
ஓட்டு ஓட்டு.
அப்படியே நிறுத்திக்கிறேன் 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 நிறுத்திக்கிறேன். இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி மூக்குடி, மூன்றாவதாக செங்கல் கோயில் பன்னீர்செல்வம். அது அண்ணே இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிட வேண்டாம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. ஆஹ் இதான் நாலாவது துரைமாணிக்கம்.